இன்றைக்கி நான் வந்து மதுரை மாவட்டம் மங்கள்ரவு ஏரியா பகுதிக்கு வந்திருக்கோம். இந்த அடிப்படையில் வந்து நான் சமூகத்திற்கான, அதாவது அரசியல் மற்றும் சமூக விரோதிகளால் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டுவதற்கான வீடியோக்களை எடுத்து இனி அப்லோடு செய்வது மட்டுமின்றி இந்த சமூக சீர்கேட்டை நாம் சரி செய்வதற்கு எம்மால் என்ன உதவி இயல முடியுமோ அந்த அடிப்படையில் ஒவ்வொரு நிகழ்வுகளையும் நாம் செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். எனவே இந்த வீடியோவில் இருந்து இனி எதிர்பார்க்கலாம். எந்த பகுதி, எந்த ஏரியா, எந்த மாவட்டம், எந்த விஷயங்களில் பொதுமக்களுக்கு கேடு விளைவிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குமேயானால் அதனை துணிவோடு நாம் வீடியோ வெளியிடுவதற்கு நாம் தயாராக இருக்கிறேன் என்பதை இதன் மூலம் தெரிவித்து கொண்டு நான் இந்த வீடியோவை அப்லோடு செய்கிறேன்.